அனைவருக்கும் வணக்கம். மயில் நிற மங்கை அத்தியாயங்கள் 6 மற்றும் 7. ஈழ நாட்டை நோக்கி பாண்டியரின் சார்பில் மாமல்லபுரத்து துறைமுகத்தில் இருந்து புறப்பட இருந்த பல்லவ மரக்கலங்களை கண்டான் பல்லவ இளவல் அபராஜிதன். இரவு முகிழ்க்கவிருந்த அந்த வேளையில் மரக்கலங்களில் கணக்கற்ற பந்தங்கள் ஏற்றப்பட்டிருந்த விதமானது ஏதோ கடலுக்கு தீபாலங்காரம் செய்யப்பட்டது போல இருந்தது. படைகளை வழியனுப்பி வைக்க வந்திருந்த மக்கள் கூட்டத்தின் ஆரவாரங்களை சிறிதாக்கும் வகையில் பேரலைகள் எழுந்து மரக்கலங்களை மோதின. உரிய நேரம் வந்ததும் உபதளபதிகள் களங்களை சென்றடைந்தார்கள். கடைசியாக பூரண கவசம் அணிந்தவனாக நீர்ப்பாயல் துறைமுகத்திற்கு வந்து சேர்ந்தான் அபராஜிதன். வழியனுப்பி வைக்க அங்கே வந்திருந்த அவனது தந்தையான கம்பவர்மர் அவனை தட்டி கொடுத்து நயன பாஷைகளை பேசினார். வேட்டுகள் முழங்கின, வானங்கள் வெடித்தன, பெரும் பேரிகைகள் முழங்கின, கொம்புகள் சப்தித்தன, மக்களின் வாழ்த்தொலிகள் கடலை ஊடுருவின. தேவ புருஷனைப் போல அபராஜிதனும் மந்திரவாதியைப் போல சீனனும் புறப்பட்டார்கள். விரைவிலேயே நங்கூரங்கள் தூக்கப்பட்டு பல்லவ நந்தி கொடிகள் படபடக்க அந்த கலங்கள் புறப்பட்டன. தனது பிரதான மரக்கலத்திற்கு வந்த அபராஜிதன் தன் அறைக்கு போய்விடாமல் களத்தில் இருந்த உபதளபதிகளை எல்லாம் விசாரித்தான். மரக்கலங்களில் இருந்த உணவு சேமிப்பு பற்றியும் போர் ஆயுத குவிப்பு பற்றியும் படை வீரர்களின் எண்ணிக்கை பற்றியும் அக்கறையோடு விசாரித்தான். ஆங்காங்கே இருந்த வீரர்களுடன் சமதியாக நின்று உற்சாகமாக பேசினான். களத்தின் கீழ்த்துறையில் துடுப்பு தள்ளிக் கொண்டிருந்தவர்களையும் கண்டு பேசினான். தம் தம் சிரமங்களை மறந்து அவர்களும் அவனிடம் மனம் விட்டு பேசினார்கள். இது போலவே ஒவ்வொரு களங்களையும் அடைந்து வீரர்களை உற்சாகப்படுத்தினான். இவ்வளவும் செய்தவன் கடைசியாக போர் திட்டம் குறித்து தங்களுடன் ஆலோசனை செய்வான் என எதிர்பார்த்த உபதளபதிகள் ஏமாற்றமே அடைந்தார்கள். அபராஜிதன் அவர்களிடம் திரும்ப வரவும் இல்லை, ஆலோசனை செய்யவும் இல்லை. அனைத்து களங்களுக்கும் சென்ற பிறகு தனது பிரதான களத்திற்கு வந்த அவன் படிகளில் ஏறி களத்தின் மேல் தளத்தை அடைந்தான். தளத்தை அடைந்ததுமே அவனை வரவேற்றது ஒரு குரல். வரவேண்டும் வரவேண்டும், பல்லவ இளவரசருக்கு என் பணிவான நமஸ்காரங்கள் என்றது அந்த குரல். திரும்பி பார்த்த அபராஜிதன் வியந்து போனான். மேல்தளத்தில் நடுத்தண்டின் மீது சாய்ந்தபடி நின்றிருந்தாள் மயில் நிற மங்கை. நல்ல நிலவொளி வீசிய அந்த வேளையில் மயில் நிறம் கொண்டு நின்றிருந்த அவள் அப்சரஸ் போல தோன்றினாள். காஞ்சியில் தேடிய போதெல்லாம் கண்ணில் படாத இந்த பெண்ணை முற்றிலும் எதிர்பாராத இடத்தில் எதிர்பாராத நேரத்தில் காண நேர்ந்ததும் அபராஜிதனுக்கு எதுவும் தோன்றவில்லை. அதோடு அவள் தன்னை இளவரசன் என்று அழைத்தது வேறு அவனை பெரு வியப்பிற்கு கொண்டு போயிருந்தது. அந்த வியப்பு விரைவிலேயே அவனை சிரிப்பில் ஆழ்த்தவே மெல்ல சிரிக்கவும் செய்தான்.
அதைக் கண்ட அவள், ஏன் சிரிக்கிறீர்கள் என வினவினாள். ஒன்றுமில்லை என்றான் பல்லவ இளவல். ஒன்றுமே இல்லாமல் யாராவது சிரிப்பார்களா? நான் சிரிக்கிறேன், அவ்வளவுதான் என்றான் அபராஜிதன். சாமர்த்தியமாக பேசுகிறீர்களாக்கும். எனக்கும் சாமர்த்தியத்திற்கும் சம்பந்தமே இல்லை. ஆகவே சாமர்த்தியமாக பேசுவதும் என்னால் இயலாத காரியம். சொல் வேறாகவும் செயல் வேறாகவும் இருப்பது ஆண்களுக்கு இயற்கைதான். விரும்புவதை விரும்பாதது போல செய்வார்கள், விரும்பாததை விரும்புவது போல செய்வார்கள். அப்படியா? ஆமாம், இருப்பதை இல்லாதது போல பேசுவார்கள், இல்லாததை இருப்பது போல பேசுவார்கள். சொல்ல வேண்டியவற்றை மறைப்பார்கள், மறைக்க வேண்டியவற்றை சொல்வார்கள். எல்லாம் சரிதான், கடைசியாக சொன்னதுதான் சரியாக புரியவில்லையே என்றான் அபராஜிதன். எதை சொல்கிறீர்கள்? எது புரியவில்லை? சொல்ல வேண்டியவற்றை மறைப்பார்கள் என்றாயே. ஆமாம், சொன்னேன். நானும் ஆடவர்களில் ஒருவன் என நினைக்கிறேன். நீ சொன்னது எனக்கும் சேர்த்துதான் என்று எண்ணுகிறேன். சொல்ல வேண்டியதை நான் எதை மறைத்தேன்? நீங்கள் இளவரசர் என்பதை மறைக்கவில்லையா? அதற்கு தகுந்த காரணங்கள் இருக்கலாம். அப்படி என்ன காரணங்களோ? அரசியல் காரணங்கள். அதோடு நான் சொல்லிவிட நினைத்தேன். ஆனால் காஞ்சிக்கு வந்த பிறகு நீதான் காணாமல் போய்விட்டாய். அதோடு நான் சொல்லாமல் போனதால் உனக்கு தெரியாமல் போய்விடவில்லையே. இதை மறைத்துவிட முடியும் என்றும் எண்ணுபவன் நான் அல்ல. அதனால் என் மீது குறைக்கான நியாயம் இல்லை மங்கை. அப்படி பார்த்தால் நீ கூடத்தான் ஓலை விஷயமாக நிறைய மறைத்து விட்டாய். அதை தவறாக சொல்லிவிட முடியுமா என்ன? உண்மையில் உன் மீதுதான் தவறு சொல்ல இடமிருக்கிறது. உன்னை பார்த்து பாண்டிய நாட்டு பெண்களின் பண்பு இதுதானா என கேட்க விரும்பினேன். நீயே வந்து விட்டாய் என்றான் அபராஜிதன். அப்படி என்ன செய்து விட்டேன் நான் என்றாள் மங்கை. உனக்கு வழித்துணையாக வந்தவனிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் காஞ்சியை விட்டு மறைந்து விட்டாயே. மதுரை மாநகரின் அழகிய பெண்களின் பண்பு இதுதானா? உண்மையிலேயே பண்பு காரணமாகத்தான் அப்படி சொல்ல முடியாமல் போய்விட்டேன். நன்றி மறப்பதுதான் பண்பா? இல்லை, வழித்துணையாக வந்த தங்களை விட்டுவிட்டு போக எனக்கு மனமே இல்லை. இதற்கு அர்த்தம் சொல்லாமல் கொள்ளாமல் மாமல்லபுரத்துக்கு வந்து விடுவதுதானா?
இதை கேளுங்கள். உங்களுடனேயே என்றென்றும் இருந்துவிடவே விரும்பினேனே தவிர வெறும் நன்றியை மட்டும் கூறிவிட்டு போய்விட நான் தயாராக இல்லை. காஞ்சிபுரத்தில் இருந்து என்னுடைய இந்த எண்ணத்தை சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா என சந்தேகமாக இருந்தது. நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் போர் நம்மை பிரித்துவிடும். அப்படி எதுவும் ஆகிவிடக் கூடாது என நினைத்துதான் இங்கு வந்தேன். சீனனை சந்தித்து மரக்களத்தில் என்னை அனுமதிக்கும்படி கேட்டேன். அனுமதி அளித்தானா அவன்? ஆம், நான் மரக்களத்தில் இருப்பது ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றும் அவர் சொன்னார். பயனா? இங்கா? உன்னாலா? என்ன பயன் அது? அதை சீனனைத்தான் கேட்க வேண்டும் என்று கூறிவிட்டு உள்ளுக்குள் சிரித்துக் கொண்டாள் அவள். இந்த சீனன் சரியான விஷமியாக இருப்பான் போல் இருக்கிறதே என முணுமுணுத்த அபராஜிதன், உன்னுடைய எண்ணங்கள் எப்படி இருந்தாலும் இப்போது அவை நிறைவேறுமா என்பது சந்தேகமாக இருக்கிறது மங்கை என்றார். ஏன்? நாம் சந்திக்கப் போவது அந்த புறமல்ல, கடற்போர். முடிவை பற்றி எதுவும் சொல்ல முடியாது. நாம் பிரிய நேரலாம். பிரிவு என்றைக்காவது ஒரு நாள் எல்லோருக்கும் வராமல் போகாது. அந்த நாளை எண்ணிக்கொண்டு எந்த மனிதனும் சேர்ந்திருக்க விரும்பாமல் இருப்பதில்லை. வீரர்களுக்கு போர்க்களமும் ஓர் அந்தப்புறம்தான். இதை கேட்டு மெல்ல புன்னகை செய்த அபராஜிதன் மேல்தளத்தில் மௌனமாக உலவியபடி வானத்தின் வண்ண கோலங்களில் தன் பார்வையை செலுத்தினான். பிறகு இருந்தாற்போல் இருந்து, உனக்கு நடனமாடத் தெரியுமா மங்கை என வினவினான். நடனம் தெரியாதவர்கள் பாண்டிய நாட்டில் இருக்க முடியாது என்றாள் அவள். அப்படியானால் இங்கு இப்போது ஆடேன். இங்கேயா? ஆம் மங்கை, அதோ பார், காற்று இசைக்கிறது. காண்பதற்கு நட்சத்திரங்கள் கோடி கோடியாக கூடிவிட்டன. நீ ஏன் ஆடக்கூடாது என்றான் அபராஜிதன். புது அனுபவமாக தோன்றினாலும் ஆட சொல்லி கேட்பவன் அன்பின் தலைவனாக இருந்துவிட்டதால் தடை சொல்லாமல் தன்னை மறந்து ஆடினாள் மயில் நிற மங்கை. கொஞ்ச நேரத்திலேயே களத்தில் இருந்த வீரர்கள் மேலே கூடிவிட்டார்கள். அவர்களுக்கும் இந்த வைபவம் வினோதமாக இருந்ததால் கைகளை தட்டியும் உதடுகளால் கூவியும் குதூகலித்தார்கள். ஆனால் இதையெல்லாம் கேள்விப்பட்ட மாவலி ராயனுக்கோ எரிச்சலாக இருந்தது. போதாக்குறைக்கு மயில் நிற மங்கையின் நடனத்தை ஒவ்வொரு களத்திலும் நடத்தினான் பல்லவ இளவல். எப்போது பார்த்தாலும் கூத்தும் பாட்டுமாக இருந்தன. நடனம் இல்லாத போது அபராஜிதனும் மயில் நிற மங்கையும் இணைந்து காணப்பட்டார்கள். சிரித்து சிரித்து சிறைப்பட்டார்கள். இடையிடையே சீனனும் தனக்கு தெரிந்த பாடல்களை பாடியும் நாட்டியங்களை ஆடியும் வீரர்களை களிப்படைய வைத்துக் கொண்டிருந்தான். தற்போது மாவலிராயன் மட்டுமின்றி உபதளபதிகளும் சேர்ந்து வெறுப்படைந்தார்கள். சந்தேகமும் அவநம்பிக்கையும் வளர்ந்தன. இத்தனைக்கிடையில் சீனன் மட்டும் எப்படி கவலையில்லாமல் இருக்கிறான் என வியந்த அவர்கள் ஒரு நாள் இரவு அவனை தேடி சென்றார்கள்.
மேல்தளம் ஒன்றில் கால்களை நீட்டி மிகவும் நிம்மதியாக படுத்திருந்த அவனை கண்டு வயிறு எரிந்த அவர்கள் அதை வெளிப்படுத்திக் கொள்ளாமல், என்ன சீனா, படுத்து விட்டாயா? யாரது, உபதளபதிகளா? வாருங்கள் வாருங்கள் என அவர்களை கண்டதும் படுத்தபடியே வரவேற்ற சீனன், என்ன கேட்டீர்கள் என்றார். படுத்து விட்டாயா என்றோம் என்றார்கள் அவர்கள். அதை கேட்டு சீனன் சிரிக்கவே, இதில் சிரிப்பதற்கு என்ன இருக்கிறது என்றான் ஒரு உபதளபதி. சிரிக்காமல் என்ன செய்வதாம்? அதுதான் ஏன் என்கிறோம். படுத்திருப்பவனை பார்த்து படுத்து விட்டாயா என்பது சிரிக்கக்கூடிய கேள்வி அல்லவா? அதென்னவோ, இங்கு நடக்கிற எல்லாமே சிரிக்கிற மாதிரிதான் நடக்கின்றன என அலுத்துக் கொண்டான் ஓர் உபதளபதி. வேறு எப்படி இருக்க வேண்டும்? அழுவது போல இருக்க வேண்டும் என்கிறீரா? அப்படி சொல்லவில்லை, எதற்கும் ஓர் எல்லை இருக்க வேண்டும் என்கிறோம். வாஸ்தவம்தான் என ஒப்புக்கொண்டான் சீனன். அப்படியானால் எல்லை மீறுவது தவறு என்பதை நீ ஒப்புக்கொள்கிறாய் அல்லவா? அதில் ஒன்றும் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். அப்படியானால் விஷயத்திற்கு வா. மாமல்லபுரத்தை விட்டு நமது 3 மரக்கலங்களும் ஏன் புறப்பட்டன? அதுவே தெரியவில்லையா உங்களுக்கு? தளபதிக்குத்தான் தெரியவில்லை என எங்களுக்கு தோன்றுகிறது. அடடா, ஏன் அப்படி? போருக்கு போகும் கலங்களாகவே இல்லை, வெறும் உல்லாச கப்பல்களாக இருக்கின்றன. இவைகளைத்தான் சிரிக்கக்கூடிய காரியங்கள் என்கிறீர்களா என கேட்டான் சீனன். அவர்கள் ஆமாம் என்றதும் எழுந்து கொண்டான் அவன். உபதளபதிகள் அவன் பதில் சொல்லத்தான் எழுந்து கொள்கிறான் என நினைத்தார்கள். அவனோ பேசாமல் இறங்கிச் செல்லவே, எங்கே கிளம்பி விட்டாய் சீனா என்றார்கள். எனக்கு வேறு வேலைகள் இருக்கின்றன என்றான். அவன் கூறுவதின் அர்த்தம் அவர்களுக்கு புரிந்தது. ஆனாலும் கோபப்படாமல், எங்கள் சந்தேகத்தை தீர்த்து விட்டு போ என்றார்கள். நீங்களும் உங்கள் சந்தேகங்களும் என அலுத்துக் கொண்ட சீனன், தளபதியை பற்றி ஏடா கூடமாக சந்தேகிப்பதும் மண்டையை உடைத்துக் கொண்டு விவாதிப்பதும் தான் உபதளபதிகளின் வேலையா என சீறினான். தளபதிக்கு கீழ்ப்படிவது மட்டுமே உபதளபதிகளின் வேலையாகாது. ஏனென்றால் தளபதியின் உத்தரவுகள் சில நேரங்களில் முட்டாள்தனமாக இருக்கலாம் என்றான் ஒருவன். உத்தரவுகளின் தன்மையை ஆரம்பத்திலேயே முடிவு கட்டி விடுவதுதான் உமது வழக்கமா? முடிவு கட்டி விடவில்லை, ஆராயத் தொடங்குகிறோம். உங்களுக்கேன் அந்த வேலை? காரியங்களை திட்டமிடுவதும் அதற்கான முடிவுகளை தாங்குவதும் தளபதியின் கடமை. அது உங்களுக்கு அவசியமில்லை.
உபதளபதிகள் அனைவரும் முட்டாள்கள் அல்லர் சீனா. ஏன் இதை வற்புறுத்துகிறீர்கள்? விளைவுகளுக்கு தளபதி பொறுப்பாளியாக இருக்கலாம். ஆனால் விளைவுகள் நல்லதாக அமைய உபதளபதிகள் விரும்புவது தவறாகி விடுமா என்ன? ஓ, நீங்கள் எல்லாம் தற்போது அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டீர்கள் போல் இருக்கிறது. அப்படியானால் தளபதியின் காரியங்கள் நல்ல விளைவுகள் தராது என்பது உங்களது அபிப்பிராயமாக இருக்க வேண்டும் என்றான் சீனன். பிறகென்ன? போருக்கு புறப்பட்ட கலங்கள் கேளிக்கைகளில் ஈடுபட்டிருப்பது நல்ல விளைவிற்காகவா? பிறகு எப்படி இருக்க முடியும்? வீரர்களையும் மற்றவரையும் பாடகர்களாகவும் நடனக்காரர்களாகவும் ஆக்கிவிடாதா இந்த கேளிக்கைகள்? இது மட்டும் நீடித்தால் வீரர்களின் கவனம் என்னாவது? ஐயா உபதளபதி, வீரத்தின் இலக்கணமே மறந்துவிட்டு பேசுகிறீர்கள், பாவம் என்றான் சீனன். என்ன உபதளபதி, பாடலும் ஆடலும் என்றாவது வீரத்தை அளிப்பதுண்டா? சிறந்த வீரர்கள் சிறந்த கலைஞர்களாகவும் இருப்பதில்லையா? மகேந்திரவர்மர், நரசிம்மவர்மர், ராஜசிம்ம பல்லவர் ஆகியோரை மறந்து விட்டீர்களா? கேளிக்கை நடத்தை என்பது வீரர்களின் மனதை மகிழ்ச்சியில் வைப்பது. போர் நிகழும்போது தெம்பை உண்டாக்குமே அன்றி அதை கெடுத்து விடாது. உபதளபதிகள் உடனடியாக ஒன்றும் பேசவில்லை. பிறகு ஒருவன், புறப்பட்டு 3 நாளாகியும் எந்தவித உத்தரவையும் பிறப்பிக்கவில்லையே, அது ஏன் என கேட்டான். அதற்கு அவசியம் என்ன வந்துவிட்டது? எதிரே வந்து நின்று விட்டானா எதிரி, அல்லது கடலில் கொந்தளிப்புதான் வந்துவிட்டதா? பேச்சு அத்துடன் நின்றது. கேளிக்கைகளும் தொடர்ந்தன. ஈழத்தை விட்டு எதிரி புறப்பட்டு விட்டதாக செய்தி எப்போதோ வந்திருந்ததால் இன்னும் ஏன் அவன் தட்டுப்படவில்லை என கேட்டுக்கொண்டு குழம்பினார்கள் உபதளபதிகள். அடிக்கடி சீனனை கேள்வியால் துளைத்தார்கள். அவனும் பொறுமையை அவர்களுக்கு உபதேசித்து வந்தான். ஒரு வார காலம் கழிந்த இரவு பொழுது ஒன்றில் சீனனுடன் பேசிக் கொண்டிருந்த உபதளபதிகளில் ஒருவன் கலங்கள் சென்று கொண்டிருக்கும் திசையை சுட்டிக்காட்டி, அதோ அதோ பாருங்கள் என்றான் சற்றே பரபரப்புடன். உடனே உபதளபதிகள் சுறுசுறுப்படைந்து தடதடவென கீழே இறங்கினார்கள். சீனன் மட்டும் தளத்திலேயே இருந்தபடி எதிர் திசையை உற்று நோக்கிக் கொண்டிருந்தான் தனது பூனை கண்களால். சீனனின் சின்னஞ்சிறு கண்களைப் போலவே தூரத்திலே 2 விளக்கு வெளிச்சங்கள் தென்பட்டன. அதையே அவன் பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் கீழே சென்ற உபதளபதிகள் மஞ்சத்தில் படுத்திருந்த அபராஜிதனை அழைத்துக் கொண்டு தளத்திற்கு வந்தார்கள். அதோ பாருங்கள், 2 மரக்கலங்களின் விளக்குகள் தான் அவை என கூற வாயெடுத்த உபதளபதி திகைத்து போய் நின்றான். ஒரு கணம் அனைவருமே குழம்பி நின்றார்கள். கசமுசாவென பேசிக் கொண்டார்கள். அதையெல்லாம் கண்ட அபராஜிதன், என்ன ஆயிற்று, ஏன் என்னை அழைத்தீர்கள் என சாதாரணமாக கேட்டான்.
இரண்டு கலங்கள் சற்று தொலைவில் தெரிந்தன. ஆனால் இப்போது காணவில்லையே. உபதளபதி, இரவில் சரிவர தூங்காமல் இருந்துவிட்டால் இருப்பது இல்லாதது போலவும் இல்லாதது இருப்பது போலவும் தான் தோன்றும். போய் அனைவரும் உறங்குங்கள். இல்லை இல்லை, நான் பார்த்தது உண்மை என்றான் ஒருவன். எல்லோரும் அதை ஆமோதிக்கவே அருகில் இருந்த சீனனை கண்ட அபராஜிதன், இவர்கள் சொல்வது உண்மையா என கேட்டான். ஆம் பிரபு, சற்று முன்தான் விளக்கை அணைத்தார்கள் என்றான் சீனன். ஏதோ நேரில் பார்த்தது போல அவன் கூறியதை கேட்டு வியந்த உபதளபதிகள், நாம் உடனடியாக போருக்கு ஆயத்தம் ஆகலாம் அல்லவா எனவும் வினவினார்கள். போருக்கா என ஒன்றுமே தெரியாதவனைப் போல கேட்டான் பல்லவ இளவல். ஆம் தளபதி, எதிரே வரும் மரக்கலங்களின் விளக்குகள் அணைந்ததற்கு காரணமே தங்களை இருட்டில் ஆழ்த்திக் கொண்டு மோதுவதற்காகத்தான் என்றான் ஒருவன். விளக்கை அணைத்தவன் எதிரி என எப்படி சொல்கிறீர்கள் உபதளபதி? எதிரியாக இருப்பதால் தான் விளக்கை அணைத்திருக்கிறான். எதை பார்த்துவிட்டு? தீபங்களுடன் வந்து கொண்டிருக்கும் நமது கலங்களை கண்டுவிட்டுதான். அதற்கு விளக்கை ஏன் அணைத்துக் கொள்ள வேண்டும்? தன்னை இன்னார் என காட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்காக. எப்படியானாலும் நம்மை மோத வேண்டுமானால் நெருங்கி வந்துதானே ஆக வேண்டும். அப்படி வந்தால் தீபங்களுடன் இருக்கும் இந்த கலங்களின் வெளிச்சத்தில் அவற்றை நம்மால் கண்டு கொள்ள முடியாதா? அப்படியானால் என இழுத்தான் ஒரு உபதளபதி. நமது கலங்களில் இன்னும் அதிகமான பந்தங்களை ஏற்ற வேண்டாம். எரிகிறவைகளை அணைக்கவும் வேண்டாம். அவை எரியும் வரை எரியட்டும். பந்தங்களை அணைக்காமலா போரிடுவது? போரா? உபதளபதி, இன்று இரவு போர் நடக்காது. போரிடும் நோக்கம் நீங்கள் சொல்லும் எதிரிகளுக்கு இருக்குமானால் நாளை இரவு வேண்டுமானால் மோத முயலலாம் என அபராஜிதன் சொல்லிவிட்டு மேற்கொண்டு எதையும் பேசாமல் கீழ் இறங்கிச் சென்றான். அவன் மீதிருந்த கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் மறைந்தது. மாபலிராயனிடம் போய் அது விஷயமாக கூறவும் செய்தார்கள். மாபலிராயன் அதற்கு பிறகும் கைகளை கட்டிக்கொண்டிருக்க தயாராக இல்லை. உபதளபதிகள் அனைவரையும் ரகசியமாக ஆலோசனைக்கு அழைத்து அவர்களிடம் பேசலானான். உபதளபதிகளே, நம் எல்லோருக்கும் முதலில் இருந்தே அபராஜிதரின் பேரில் நம்பிக்கை இல்லை. கம்பவர்மர் விரும்பிவிட்டார் என்பதாலும் பல்லவ மன்னர் அதற்கு சம்மதம் தெரிவித்து விட்டார் என்பதாலும் வேறு வழி இல்லாமல் அபராஜிதர் கடற்படைக்கு தளபதியாக நியமிக்கப்பட்டதை நாம் ஒப்புக்கொண்டோம். ஆனால் நினைத்தது போலத்தான் அவரது போக்கு இருந்து வருகிறது. அவரது பைத்தியக்காரத்தனமான உத்தரவுகளுக்கும் நடவடிக்கைகளுக்கும் ஒரு எல்லை வேண்டாமா? மென்மேலும் இவற்றை அனுமதித்தால் விபரீதங்கள் விளையும் என்பதில் சந்தேகமே வேண்டியதில்லை. என்ன சொல்கிறீர்கள்?
உண்மை, உண்மைதான், அப்படி ஏதும் நடந்துவிடக் கூடாது என பலரும் இறைந்தார்கள். அவசரப்படாதீர்கள். தளபதியின் முட்டாள்தனங்களுக்கு கீழ்ப்படிந்து அழிவதை விட, தோற்பதை விட அவரை மீறியாவது அழிவை தடுத்து நிறுத்துவதுதான் சரி, இல்லையா? ரொம்பவும் சரி, நாங்கள் ஏமாற தயாராக இல்லை என்றார்கள் உபதளபதிகள். போதாக்குறைக்கு அந்த பூனை முக சீனன் பெரும் விஷமியாகவும் அதிக பிரசங்கியாகவும் இருக்கிறான். அவனும் தளபதியும் சேர்ந்து அனைத்தையும் குட்டிச்சுவராக்கி விடுவார்கள் போல் இருக்கிறது. இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும். சொல்லுங்கள், எதுவாக இருந்தாலும் நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் என கோஷமிட்டார்கள் உபதளபதிகள். நாளை இரவு வரை பொறுப்போம். அபராஜிதரின் ஜோதிடம் பலிக்கவில்லை என்றால் அவரை தீர்த்து கட்டிவிட வேண்டியதுதான். அந்த பொறுப்பை நான் ஏற்கிறேன். அனைவருக்கும் சம்மதமா என கேட்டான் மாவலிராயன். நாளை என தள்ளி போட வேண்டாம், இன்றே செய்து முடியுங்கள் என புதுக்குரல் ஒன்று குறுக்கிட்டது அங்கே. அதையடுத்து நரை விழுந்த தலையும் திரை விழுந்த கண்ணும் கரை விழுந்த உடலுமாக பிரவேசித்தான் கிழவன் ஒருவன். அவனை கண்டதும், யார் நீ என எரிந்து விழுந்தான் மாவலிராயன். கிழவன் மாவலிராயனின் அதிகார குரலால் அசந்து விடவில்லை. விருந்துண்பவர்களுக்கு விருந்துதான் பெரியது, இலையை யார் பொருட்படுத்துகிறார்கள் என கூறிவிட்டு, என்ன நான் சொல்வது புரியவில்லையா? துடுப்பு தள்ளுபவன் நான். போர்க்களங்களில் பயணம் செல்பவர்கள் துடுப்பு தள்ளுவோரை எங்கே பொருட்படுத்துகிறார்கள் என்றான். அந்த கிழவனின் தலையீட்டை விரும்பாதது போலவே அவனது விளக்கங்களையும் விரும்பாத மாவலிராயன், சரி சரி, நீ உனது வேலையை போய் பார் என்றான். ஏன் நான் இங்கு இருக்கக்கூடாதா என கேட்டான் அந்த கிழவன். உனக்கு சம்பந்தமில்லாத விஷயங்கள் பேசப்படும் போது நீ இருக்க வேண்டிய அவசியமில்லை, மரியாதையாக சென்று விடு என்றான் ஒரு உபதளபதி. ஐயா, கலங்கள் கடலோட புறப்பட்ட பிறகு மாலுமிகளுக்கு இல்லாத சம்பந்தம் யாருக்கு இருக்க முடியும்? என்னை அந்நியனாக நினைக்க வேண்டாம். இந்த கலங்கள் உருவாவதற்கு முன்பே துடுப்பை ஏந்தியவன் நான் என கூறிய கிழவன், மாவலிராயரே, கொலை திட்டங்களை மட்டும் தாமதிக்கவே கூடாது. கொலைகாரன் செய்யும் தாமதம் ஆபத்தானது என்றதும், நாங்கள் பேசியதை கேட்டாயா? அபராஜிதர் ஜோதிடம் கூறியிருக்கிறார். அது பலிக்கிறதா என்பதை நான் பார்த்துவிட்டு நடவடிக்கையில் இறங்குவதுதான் நியாயம் என்றான் மாவலிராயன். ஐயா, தளபதியை கொல்ல நினைப்பதே நியாயத்திற்கு புறம்பான காரியம். அநியாயத்தை செய்ய நியாயமான காரணம் தேடுவது வேடிக்கையாக இல்லையா? அது சரி வயோதிகரே, நீங்கள் தேடி வந்து இதை வலியுறுத்தி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன என சாமர்த்தியமாக கேட்டான் ஒரு உபதளபதி.
அதற்கும் கிழவன் அசரவில்லை. வயதானவர்களின் இயல்பு அதுதானே. எது? அறிவுரை சொல்வது. கொலை புரிய சொல்வது ஓர் அறிவுரையா? எந்த அறிவுரையும் அவரவரது நிலைமைகளை பொறுத்தது. உங்கள் பேச்சு கொலையை பற்றியதாக இருக்கும்போது அதில் நான் அறிவுரை சொல்வது எப்படி தவறாகும் என கூறிவிட்டு, உபதளபதிகளே, நீங்கள் தாமதம் செய்யும் பட்சத்தில் உங்கள் திட்டம் தலைவனுக்கு தெரிந்துவிட்டால் உங்கள் கதி என்ன ஆகும் என யோசியுங்கள். தலைவனுக்கு எதிராக சதி செய்வோரின் தலைகளை வெட்டி கடலில் எறிவதுதான் வழக்கம். என் நீண்டகால அனுபவத்தில் பலவிதமான சதிகளையும் அது முடிந்த விதங்களையும் கண்டிருக்கிறேன். ஆகவேதான் வலிய வந்து கூறுகிறேன். இனி உங்கள் விருப்பம் என கூறிவிட்டு எழுந்து சென்றான் கிழவன். அவன் போன பிறகு அனைவரும் மீண்டும் விஷயத்தை அலசினார்கள். கிழவனின் பேச்சில் நிறைய உண்மை இருந்ததையும் புரிந்து கொண்டார்கள். கடைசியில் அன்று இரவே அபராஜிதனை தீர்த்து கட்டி விடுவது என முடிவு செய்யப்பட்டது. அந்த பணியை முடிக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட மாவலிராயன் உருவால் ஒன்றை எடுத்துக்கொண்டு இடையில் சொருகிக் கொண்டான். பிறர் பேச்சை கேட்டு காரியம் செய்பவனுக்கு உண்டாகும் சங்கடம் அவனுக்கு தற்போது உண்டாகி இருந்தது. இருந்தாலும் கவலைப்படாமல் பூனை போல நடந்து அபராஜிதன் இருந்த மரக்கலத்தை அடைந்தான். இன்னும் சிறிது நேரத்தில் பிணமாக விழப்போகும் அவனை எண்ணி புன்முறுவலும் கொண்டான். ஆனால் அபராஜிதனின் அறையை அடைந்த போது ஏமாற்றத்தையே சந்திக்க வேண்டியதாயிற்று. அங்கே அவன் இல்லை. பொக்கிஷ அறைக்குள்ளும் அதற்கு அடுத்திருந்த ஆயுத அறைக்குள்ளும் சென்று பார்த்தான். அங்கும் இல்லை. பகடை உருட்டியவர்களும் பாட்டுப்பாடி ஆடியவர்களும் ஆங்காங்கே பகடைகளைப் போல உருண்டு கிடந்தார்கள். மது உண்டு திளைத்தவர்கள் மது கலயங்களைப் போல ஜீவனற்று கிடந்தார்கள். அங்கும் காணாததால் பலபடி யோசித்தவனாக மேல்தளத்தை நோக்கி படிகளில் ஏறிய போது எதிரே வந்து கொண்டிருந்த பல்லவ இளவலுடன் மோதி கீழே விழப்போனான். அவனை தாங்கி பிடித்துக் கொண்ட பல்லவ இளவல், என்ன மாவலிராயரே, எதிரிகள் வராமல் போகவே என் மீது மோதிக்கொள்கிறீரா என சிரித்தபடியே கேட்டதும் மாவலிராயனுக்கு வியர்த்து கொட்டியது. மன்னிக்க வேண்டும், ஏதோ யோசனையில் இருந்து விட்டேன் என ஏதோ காரணங்களை சொன்னான். உபதளபதிகளுக்கு யோசனைகள் தேவைதான். ஆனால் தளபதியோடு மோதிக்கொள்ளும் அளவிற்கு இருக்கக்கூடாது. யோசித்தது போதும் மாவலிராயரே, போய் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். விட்டால் போதும் என்று ஆகிவிடவே விடுவிடுவென இறங்கி வந்தான் மாவலிராயன். அவனுக்கு மறுநாள் புதிய சங்கடம் ஒன்று வந்து சேர்ந்தது. மாவலிராயனை கூப்பிட்டு அனுப்பிய அபராஜிதன், என்னை மன்னித்து விடும் மாவலிராயரே, எனக்கு உடல்நலம் சரியில்லை. அதோடு என் சக்தி குறைந்து போய்விட்டது போலவும் தோன்றுகிறது. இந்நிலையில் என்னால் எதையும் சாதிக்க முடியவில்லை. போதாக்குறைக்கு என் ஜோதிடமும் பலிக்கவில்லை. ஆகவே என் பொறுப்பை உமக்கு அளித்து விட்டேன். நீர்தான் இனி தளபதி. எல்லா உபதளபதிகளையும் உடனே அழையும், அதை அறிவித்து விடுகிறேன் என்றான்.
செய்வதறியாமல் திகைத்தான் மாவலிராயன். பதில் சொல்ல முற்பட்ட போது பல்லவ இளவல் அங்கிருக்கவில்லை. தவிர்த்து திரும்பிய போதோ பேரிடி விழுந்தது அவன் தலையில். அவன் இருந்த மரக்கலத்திற்கு பின்னால் வெகு தூரத்தில் முன்பு கண்டது போல இரண்டு விளக்குகள் தெரிந்தன. முன்னோக்கி துரிதமாகவும் நகரவும் செய்தன. அவை மரக்கலங்கள் தான் என்பதில் மாவலிராயனுக்கு எவ்வித சந்தேகமும் இல்லை. அபராஜிதனின் ஜோதிடம் பலித்துவிட்டது ஒரு புறத்திலும், பொறுப்பை தன் மீது சுமத்திவிட்டது மறுபுறத்திலுமாக அவனை பெரிதும் உலுப்பி விட்டிருந்தன. அபராஜிதனின் போக்கு அவனை அடியோடு குழப்பியது. முதல் நாள் இரவு எந்தவித வித்தியாசத்தையும் காட்டாத அபராஜிதன் மறுநாள் காலையில் இருந்தே பலவிதமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டதை கண்டிருந்தான் மாவலிராயன். வீரர்களின் கேளிக்கைகள் முற்றிலுமாக நின்றதோடு போர் சன்னதத்தில் ஈடுபட்டார்கள். ஒன்றின் பின் ஒன்றாக சென்று கொண்டிருந்த கலங்கள் அடுத்தடுத்து கொண்டு வரப்பட்டு ஒரே வரியில் சென்றன. பந்தங்கள் எதையும் ஏற்ற வேண்டாம் என்ற கட்டளையும் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இப்படி பல வழிகளிலும் போருக்கு ஆயத்தம் செய்துவிட்டு அபராஜிதன் திடீரென தனக்கு உடல்நிலை சரியில்லை என கூறிவிட்டு ஒதுங்கிக் கொண்டதை நம்ப முடியவில்லை மாவலிராயனால். ஜோதிடம் பலித்துவிட்ட நிலையில் தன் நிலைமை பலவீனப்பட்டு விட்டதால் தலைமை பதவியை ஏற்க தயங்கிய அவன் உபதளபதிகளை அழைத்துக் கொண்டு அபராஜிதனை சந்திப்பதே உகந்தது என கருதி அவ்வாறே சென்றான். பல்லவ இளவல் அவனது அறையில் மரப்பலகை ஒன்றை வைத்துக் கொண்டு எதை எதையோ வரைவதும் அழிப்பதுமாக இருந்தான். இவர்களை கண்டதும், வாரும் மாவலிராயரே, தளபதி பதவியை தந்துவிட்டு தளபதியின் அறையை தராமல் இருப்பது தவறுதான். இதோ இப்போதே காலி செய்கிறேன் என்றான். உபதளபதிகள் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். மாவலிராயன் பேச முற்பட்டு, நாங்கள் அதற்காக வரவில்லை என்றான். அது உங்கள் பெருந்தன்மையை காட்டுகிறது. அதற்காக நான் எப்படி அறையை காலி செய்யாமல் இருக்க முடியும் என்றான் அபராஜிதன். அது கேட்டு மாவலிராயனின் குரல் தழுதழுத்தது. தளபதி, எங்களை, குறிப்பாக என்னை மன்னிக்க வேண்டும். எதற்கு? காரணத்தை பிறகு சொல்கிறேன். தயவு செய்து நீங்கள் தான் பொறுப்பேற்று இந்த கடற்போரை நடத்த வேண்டும். என் இயலாமையைத்தான் நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன் மாவலிராயரே. அது உண்மைதானா பிரபு? உங்களிடம் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கென்ன? ஒருவேளை விளையாட்டிற்கு விளையாட வேண்டிய அவசியம் எனக்கில்லை உபதளபதி. என் மீதே எனக்கு நம்பிக்கை இல்லை. நடுக்கடலில் எங்களை கைவிட்டு விடாதீர்கள். இல்லை, என்னால் இயலவில்லை உபதளபதி. இல்லை என்றால் ஏன் கைவிடப் போகிறேன்? உங்களால் முடியும் பிரபு. இயலாமை என்பது உங்கள் சரித்திரத்திலேயே இல்லையே.
பொய்கள் இங்கு தேவையில்லை மாவலிராயா என கடுமையாகச் சொன்னான் அபராஜிதன். பொய்களா? நீங்கள் இப்போது பேசியது பொய் அல்லவா? உண்மை என்ன என்பது சீனனுக்கு தெரியும். அவனோடு நீங்கள் பேசி இருக்கிறீர்கள். ஆகவே அது விஷயமாக நான் பேச தயாராக இல்லை. போய் வாருங்கள். அபராஜிதனுக்கு அனைத்தும் தெரிந்துவிட்டது என்பதை உணர்ந்த அவர்கள், மன்னித்து விடுங்கள் எங்களை, எதுவும் விளங்காததால் தவறாக எண்ணிவிட்டோம். இதுதான் உபதளபதிகள் காட்டும் ஆதரவா? நல்ல விளைவுகள் உண்டாக வேண்டும் என்று எண்ணி அதற்காக சற்று ஆலோசனை செய்தோம். உபதளபதிகளின் கடமை என்ற முறையில். எப்படி தளபதிக்கு எதிராக சதி செய்வதும் உபதளபதிகளின் கடமைகளில் ஒன்றா? இதை கேட்டதும் அனைவரும் ஸ்தம்பித்து போனார்கள். அபராஜிதனோ உறுதியான குரலில் சொல்ல ஆரம்பித்தான். ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள், எனக்கு தெரியாமல் எந்த சதியும் இங்கு நடந்து விடாது. அப்படி அறியாமல் இருக்கும் அளவிற்கு நான் மடையனும் அல்ல. அவநம்பிக்கையோடு நீங்கள் செய்யும் ஒவ்வொரு உதவியும் தோல்விக்கான ஆதரவுகள் என்பது நினைவிருக்கட்டும். என் மீது பூரண நம்பிக்கை வைத்தால் ஒழிய போருக்கான பொறுப்பை என்னால் ஏற்க முடியாது. மாவலிராயனுக்கு உண்மையிலேயே ஏன் தான் இப்படியெல்லாம் செய்தோமோ என இருந்தது. அனைவருமாக அவன் மீது நம்பிக்கையை தெரிவித்த பிறகு அவர்களுடன் மரக்கலத்தின் மேல்தளத்திற்கு சென்றான் அபராஜிதன். அவனுடன் சீனனும் சேர்ந்து கொண்டான். அனைவரும் பின்னால் நோக்கிய போது அவர்களை நெருங்கிக் கொண்டிருந்த மரக்கலங்களின் வடிவம் கொஞ்சம் கொஞ்சமாக புலப்படலாயிற்று. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.